இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, God sees the truth but waits story வந்து நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க part-1 video பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். இப்போது அந்த ஸ்டோரியோட கண்டினியூவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அக்சினோ வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட நீயும் என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்டுட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. சமயத்தில் ஒரு சோல்ஜர் வந்து அக்சினோ ஒய்ஃப் கிட்ட உங்களுடைய டைம் வந்து முடிஞ்சிருச்சு, நீங்க வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கடைசியாக வந்து அக்சினோ தன்னுடைய ஃபேமிலிக்கு குட் பை சொல்கிறாரு. அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் அக்சினோ வந்து ரீகால் பண்ணி பார்க்குறாரு. அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து அவர் யோசிச்சு பார்க்குறாரு. அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்மளுடைய ஒய்ஃப் கூட நம்மளை சந்தேகப்பட்டுட்டாங்க அப்படின்ன மாதிரி அவருக்கு தோணுது. ஸோ அவர் வந்து தனக்கு தானே வந்து சொல்லிக்கிறாரு, கடவுளுக்கு மட்டும்தான் உண்மை தெரியும், கடவுள்கிட்ட மட்டும்தான் அப்பீல் பண்ண முடியும், கிட்ட மட்டும்தான் இரக்கத்தை வந்து எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு தனக்கு தானே வந்து சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் யார்கிட்டையும் பெட்டிஷன் போடல. அவர் தன்னுடைய நம்பிக்கை எல்லாமே இழந்துட்டாரு. காடை மட்டுமே ப்ரே பண்றாரு.
இப்போது அவர் காடை மட்டும்தான் நம்பியிருக்காரு. அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அவரை வந்து சவுக்கால அடிச்சுட்டு வந்து சுரங்கத்துக்கு அனுப்பிடணும் அப்படிங்கிற ஒரு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சவுக்குல வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுகள் இடப்பட்டிருக்கும். அதில் ஏற்பட்ட அந்த காயங்கள் வந்து சரியாகிற வரைக்கும் அவங்க வந்து வச்சிருப்பாங்க. சரியானதுக்கு அப்புறம் அந்த சுரங்கத்துக்கு வந்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவரை சைபீரியாவுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. அப்புறம் 26 வருடங்களா அவர் சைபீரியா நாட்டுல வந்து ஒரு குற்றவாளியா வாழ்றாரு. அந்த 26 வருஷத்துக்கு அப்புறம் முடி வந்து நரைச்சிருச்சு. அவருடைய தாடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் தின்னா வளர்ந்து ஒரே கலர்ல வந்து இருக்கு அப்படிங்கிறாங்க. சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு. அவர்னால் நடக்கவும் முடியல, மெதுவா தான் நடப்பாரு. அதுக்கப்புறம் அதிகமா பேசுறது இல்லை, கொஞ்சமா தான் பேசுவாரு. அவர் வந்து சிரிக்கிறதே இல்லை. அடிக்கடி அவர் வந்து கடவுளை வந்து வணங்கிட்டே இருப்பாரு. அக்சினோ வந்து அந்த சிறையில பூட்ஸ் எப்படி செய்யறது அப்படின்னு கத்துக்கிட்டாரு. இதுல இருந்து கொஞ்சம் பணமும் வந்து சம்பாதிச்சாரு. பணத்துல வந்து the lives of the saint அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வாங்கினாரு. அந்த சிறைக்குள்ள எப்பெல்லாம் வெளிச்சம் இருக்குமோ அப்பெல்லாம் அந்த புத்தகத்தை அவர் வாசிக்க ஆரம்பிச்சாரு. ஞாயிற்றுக்கிழமை அப்போ அவர் வந்து இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு வந்து போவாரு. அங்க இருக்கக்கூடிய புத்தகங்களையும் அவர் வாசிப்பாரு. அவர் அந்த கொயர்ல வந்து பாடுவாரு. இப்போ வரைக்கும் அவருடைய வாய்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய சிறை அதிகாரிகளுக்கு அக்சினோவை ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா இவர் வந்து ஜென்டிலா ரொம்ப அமைதியா இருக்கனால கூட இருக்க மற்ற சிறை கைதிகளும் இவருக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க. மற்ற சிறை கைதிகள் வந்து இவரை கிராண்ட் ஃபாதர், அதுக்கப்புறம் த செயின்ட், புனிதர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சிறை கைதிகள் எல்லாம் சிறை அதிகாரிகள் கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்கணும் அப்படின்னா எல்லாருமே அக்சினோவை தான் ஒரு ரெப்ரசன்டேட்டிவா கூப்பிடுவாங்க. அதே சமயம் அந்த சிறை கைதிகளுக்கு ஏதாவது சண்டை அப்படின்னா கூட அதை தீர்த்து வைக்கிறதுக்கு இவரை தான் கூப்பிடுவாங்க. அக்சினோ வீட்டுல இருந்து எந்த ஒரு தகவலும் இவருக்கு வரல. ஈவன் அவருடைய ஒய்ஃபும் குழந்தைகளும் உயிரோட இருக்காங்களா அப்படின்னு கூட அவருக்கு தெரியல.
ஒரு நாள் அந்த ஜெயிலுக்கு பார்த்தீங்கன்னா புதுசா குற்றவாளிகளோட கேங் வந்து அங்க வருது. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சிறை கைதிகள் வேலைகள் எல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் புதுசா வந்திருக்க இந்த சிறை கைதிகள் கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நீங்க வந்து என்ன குற்றம் செஞ்சீங்க, ஏன் இங்க வந்திருக்கீங்க மாதிரி கேள்விகள் வந்து அவங்க கிட்ட கேக்குறாங்க. அக்சினோவும் பாத்தீங்கன்னா இந்த புதுசா வந்தவங்க கிட்ட அவங்க பக்கத்துல உட்காந்துட்டு ஆர்வமே இல்லாம அதை கேட்டுட்டு இருக்காங்க. இந்த புதுசா வந்திருக்க இந்த சிறை கைதிகள் வந்து பாத்தீங்கன்னா 60 வயசு இருக்கும் ஒருத்தவங்களுக்கு. அவங்க ரொம்ப டாலா ஸ்ட்ராங்கா மதிக்கத்தக்க வகையில அவர் வந்து இருக்காரு. தாடியும் பாத்தீங்கன்னா கிரே கலர்ல இருக்கு. நான் வந்து எதுக்காக ஜெயிலுக்கு வந்து வந்தோம் அப்படிங்கிறத மற்ற கைதிகள் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சக்கரம் இல்லாத வண்டியில ஒரு குதிரையை வந்து கட்டியிருந்தாங்க. அதை வந்து நான் அவிழ்த்தேன். ஸோ அதுக்கு வந்து என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வந்து திருடன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த டிரைவர் என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு எவ்வளோ சொல்லியும் அதை பத்தி எதுவுமே வந்து கேட்கல. நீ வந்து திருடிட்ட அப்படின்னு சொல்லி இந்த ஜெயில வந்து என்ன அடைச்சிட்டாங்க. எங்கிருந்து நான் திருடினேன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களால சொல்ல முடியல. இதுக்கு முன்னாடி ஒரு குற்றம் நான் செஞ்சேன், அப்ப யாருமே வந்து என்ன கண்டுபிடிக்கல. ஏற்கனவே நான் இங்க வந்திருக்கணும், ஆனா அப்ப யாருமே வந்து அதை கண்டுக்கல. இப்போ ஒண்ணுமே செய்யாத விஷயத்துக்காக என்ன வந்து இங்க அடைச்சிருக்காங்க. நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் பொய். ஏற்கனவே சைபீரியாவுக்கு வந்து வந்திருக்கேன், ஆனா இங்க ரொம்ப நாள் தங்கினதில்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பழைய கைதிகள் ஒருத்தர் வந்து இவர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் விளாடிமிர்ல இருந்து வந்திருக்கேன், என்னோட ஃபேமிலி எல்லாம் அந்த டவுன்ல தான் இருக்காங்க, என்னோட பேர் மாக்கர், என்ன வந்து எல்லாரும் சேமியானிச் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. விளாடிமிர் அப்படின்னு காதுல விழுந்த உடனே அக்சினோ வந்து உடனே கேட்கிறாரு. உடனே அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, விளாடிமிர்ல வந்து அக்சினோ அப்படிங்கிற ஒரு வியாபாரியை பத்தி உனக்கு தெரியுமா, அவர் இன்னும் உயிரோட இருக்காரா அப்படின்னு கேட்கிறாங்க. அக்சினோவை பத்தி நல்லா தெரியும், அவர் வந்து ஒரு பணக்காரர், என்ன அவங்களுடைய ஃபாதர் தான் சைபீரியால இருக்காங்க, அவங்களும் நம்மள மாதிரி பாவம் பண்ணவங்களா இருப்பாங்க போல. சரி நீ எப்படி இங்க வந்த அப்படின்ன மாதிரி கேக்குறாங்க. அக்சினோவுக்கு வந்து தன்னுடைய கதையை வந்து பேச அவருக்கு விருப்பம் இல்லை. உடனே இவர் பெருமூச்சு விட்டுட்டு, நான் செய்த பாவங்களுக்காக சிறையில வந்து 26 வருடங்களா இருக்கேன், என்ன பாவங்கள் அப்படின்னு அவர் கேக்குறாரு. அக்சினோ வந்து இது தேவைதான் இந்த மாதிரி சொல்றாரு. மேல பாத்தீங்கன்னா அக்சினோ எதுவுமே சொல்லல. இவங்க கூட இருக்கக்கூடிய பழைய கைதிகள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புதுசா வந்த கைதிகள் கிட்ட சொல்றாங்க, அக்சினோ வந்து எப்படி இங்க வந்தாரு, வந்து எதனால வந்து இந்த மாதிரி செய்யா குற்றத்துக்காக இவர் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டதும் சேமியானிச் என்ன சொல்றாரு அப்படின்னா, காலில் வந்து கையை தட்டிட்டே ஒண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வயசாயிருச்சு அப்படின்ன மாதிரி கேக்குறாரு. ஆச்சரியப்படுறத பார்த்துட்டு மற்ற சிறை கைதிகள் எல்லாம் கேக்குறாங்க, நீ ஏன் இவ்வளோ ஆச்சரியப்படுற அப்படின்ன மாதிரி கேக்குறாங்க. அந்த சிறை கைதிகள் எல்லாம் கேக்குறாங்க, நீ ஏற்கனவே அக்சினோவை பார்த்திருக்கியா இந்த மாதிரி கேக்குறாங்க. அவரு எந்த ஒரு ரிப்ளைவும் பண்ணல. அதுக்கு என்ன மட்டும் சொல்றாரு அப்படின்னா, நம்ம இங்க மீட் பண்ணிருக்கிறது ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்ன மாதிரி சொல்றாரு. அக்சினோ என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை அந்த வியாபாரியை கொலை செஞ்சது யாரு அப்படின்னு இவருக்கு தெரியுமோ அப்படின்ன மாதிரி நினைக்கிறாரு. அதுக்கு அக்சினோ வந்து கேட்குறாரு, நீ ஏற்கனவே வந்து இந்த விஷயத்த கேள்விப்பட்டிருக்கியா, ஏற்கனவே நீ என்னை வந்து பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகமே வந்து ஒரு ரூமர்ஸ் தான், வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன கேட்டேன் அப்படிங்கறது கூட மறந்துட்டேங்கிறாரு. அக்சினோ வந்து கேட்குறாரு, அந்த வியாபாரியை யாரு கொன்னா அப்படிங்கறத நீ கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு அவரு சிரிச்சுட்டே என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் பேக்ல வந்து கத்தி இருந்துச்சோ அவங்க தான் வந்து கொன்றிருக்கணும். ஒருவேளை வேற யாராவது கொன்னுட்டு அந்த கத்தியை அக்சினோ பேக்ல வச்சிருந்தாலுமே அவங்க பிடிபடாத வரைக்கும் அவர் வந்து அந்த குற்றவாளி கிடையாது அப்படின்றாரு. அதுவும் இல்லாம உன்னோட பேக்ல யாரோ ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டு உன்னோட பேக்ல வச்சிருந்தாலும் வந்து முழிச்சிருக்க மாட்டியா உன் பேக்ல வைக்கும்போது அப்படின்ன மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அக்சினோவுக்கு வந்து என்ன உறுதியா தோணுது அப்படின்னா, அந்த வியாபாரிய கண்டிப்பா இவரு தான் வந்து கொன்றிருக்கணும் அப்படின்னு இவருக்கு வந்து தோணுது. உடனே அந்த இடத்த விட்டு அவரு கிளம்பிடுறாரு. நைட் ஃபுல்லா அக்சினோவுக்கு வந்து தூக்கமே வரல, வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. பல விஷயங்கள் அவர் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. உடனே அவருக்கு வந்து அக்சினோவோட ஒய்ஃப் வந்து அவருடைய கண்ணுக்கு வந்து தெரியுது. சந்தைக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்களோ அந்த உருவம் வந்து அவருடைய கண்ணுக்கு வந்து தெரியுது. இப்போ அவர் கண்ணு முன்னாடி அவங்க நிக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. இல்ல நிக்கிற மாதிரி அவரு ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய குழந்தைகளை வந்து அவரு பாக்குறாரு. தன்னுடைய மனக்கண்ணுல அவருடைய குழந்தைகள் வந்து கை குழந்தையாவும் ஒரு குழந்தை வந்து சின்ன குழந்தையா இருக்கிறத அவரு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அக்சினோ தன்னை பத்தி நினைக்கிறாரு. எப்படி எங்க இருந்தோம், ஹாப்பியா இருந்தோம் அப்படிங்கிறத அவரு நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சத்திரத்துல உட்காந்து கிட்டார் எப்படி வாசிச்சுட்டு இருந்தோம், ஹாப்பியா எந்த ஒரு கவலையும் இல்லாம இருந்தோம் அப்படிங்கிறத அவர் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மனக்கண்ணுல என்ன தெரியுது அப்படின்னா, அந்த சாட்டையால அடி வாங்கின அந்த ஒரு விஷயம், அவங்கள அடிச்சவங்க, சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மக்கள், கையில போட்டிருந்த அந்த விலங்கு, இது எல்லாம் அவர் வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. 26 வருட சிறை வாழ்க்கை, ஸோ இது எல்லாத்தையும் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அக்சினோவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 55 வயசு இருக்கும். இந்த சிறையிலேயே இருந்தனால அவர் பார்க்கறதுக்கு 70 வயசுக்காரங்க இருக்க மாதிரி அவர் இருக்காரு. அக்சினோ யோசிக்கும் போது அவருக்கு ரொம்பவே மனவேதனையா இருக்கு. யோசிக்கும் போது அவரை தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறார். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த வில்லன் செஞ்ச வேலை தான் அப்படின்னு அந்த அக்சினோ வந்து யோசிக்கிறாரு. இப்போ அவருடைய கோபம் எல்லாமே பாத்தீங்கன்னா மக்கர் சேமியானிச்சுக்கு தான் எதிரா இருக்கு. அவருடைய கோபம் எல்லாம் இப்ப புதுசா வந்திருக்க அந்த புது கைதி சேமியானிச் மேலதான் இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, அவனை வந்து பழி வாங்கிடலாம் அப்படின்னு எல்லாம் அவர் வந்து நினைக்கிறாரு. மன அமைதி கிடைக்க மாட்டேங்குது. அக்சினோ வந்து டே டைம்ல சேமியானிச்சு வந்து பாக்குறது இல்ல. அப்படியே ஒரு 15 நாட்கள் வந்து கடந்து போயிருது. நைட்ல பாத்தீங்கன்னா அக்சினோவுக்கு வந்து தூக்கமே வர்றதில்ல.
ஒரு நாள் அக்சினோ வந்து நைட்டு அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு. என்ன அப்படின்னா, மண்ணு மண்ணா ஒரு செல்ஃப்ல இருந்து வருது. சிறை கைதிகள் எல்லாம் சிறையில வந்து படுத்திருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு செல்ஃப் இருக்கும். ஸோ அந்த செல்ஃப்ல இருந்து நிறைய மண்ணா வந்து விழுகுது. பார்க்கும்போது சேமியானிச் வந்து செல்ஃப்ல இருந்து வராரு. பயந்து போயிடுறாரு. அக்சினோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேமியானிச்சை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறாங்க. உடனே சேமியானிச் கையை பிடிச்சிட்டு, நான் வந்து இந்த இடத்துல குழி வந்து தோண்டியிருக்கேன், இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் வந்து நான் பூட்ஸில் வந்து போடுவேன். அப்புறம் சிறை கைதிகள்லாம் வந்து வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பூட்ஸில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து நான் ரோட்டில் கொட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு சேமியானிச். வந்து அமைதியாக இருக்கணும், நீ இந்த வழியாக நீயும் வெளியே கூட போகலாம், இதை பற்றி நீ வேற யார்கிட்டயாவது சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து நான் உன்னை வந்து கொன்றுவேன் அப்படின்ன மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸ்டோரியோட கண்டினியூவை part-3 வீடியோவில் பார்க்கலாம்.